அறுநூறு படங்களுக்கு மேல் நடித்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் நாடகத்துறையில் நுழைந்து கலக்கியவர். செவாலியே Sivajiganesan அவர்களால் நாடகத்துறைக்கு அறிமுகம் செய்து வைக்கப்பட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மங்கையர்க்கரசி என்ற திரைப்படத்தில் அறிமுகமான மாபெரும் நடிகர். மூன்று தலைமுறை நடிகரில் படத்தில் நடித்த முக்கியமான நடிகர். Thevar mahan, Vasil Raja MBBS போன்ற திரைப்படங்களில் முக்கியமான கதாபாத்திரங்கள் நடித்து மக்கள் மனதில் இடம் பிடித்தவர். குணச்சித்திர வேடங்கள் மட்டுமின்றி காமெடி காட்சிகளிலும் கலக்கியவர். குறிப்பாக வடிவேலு கோவைச்சரளா காமெடியில் கோவை சரளாவே வடிவேலுடன் சேர்த்து வைப்பதாக ஒரு ஐடியா கொடுத்து வடிவேலுவை கிராம மக்களிடம் மாட்டிவிடும் கதாபாத்திரத்தில் அந்த காமெடியில் இன்றும் மக்களிடம் பிரசித்தி பெற்ற நடிகர். எந்த கேரக்டர் கொடுத்தாலும் திறன்பட நடித்து பாராட்டுகளை பெற்ற மாபெரும் நடிகர், பழம்பெரும் நடிகர் காக்கா ராதாகிருஷ்ணன் அவர்களின் வரலாறை காணலாம். பழம்பெரும் நடிகர் காக்கா ராதாகிருஷ்ணன் அவர்கள் திருச்சியில் சங்கிலியாண்டபுரத்தில் வெள்ளையன் ஆச்சாரியார், சுப்புலட்சுமி அம்மாள் ஆகியோருக்கு இரண்டாவது மகனாக பிறந்தார். இவர் தந்தை வெள்ளையன் பொன்மலை ரயில்வே பணிமனையில் வேலை செய்து வந்தார். ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு இரண்டு வயதிலேயே அவர் தந்தை உடல்நலக்குறைவால் இறந்துவிட அவரது குடும்பம் வறுமைக்கு தள்ளப்பட்டது. அவர் அன்னை சுப்புலட்சுமி அவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டு ராதாகிருஷ்ணன் அவர்களையும் அவரது அண்ணன் மாணிக்க விநாயக மூர்த்தியையும் வளர்த்து வந்தார். பின்னர் அவரது அண்ணன் மாணிக்க விநாயக மூர்த்திக்கு தந்தையின் வேலை ரயில்வே லாக்காவில் இருந்து என்ஜின் ஓட்டுநர் வேலைக்கு சேர்ந்து சம்பாதிக்க தொடங்கிய போது ராதாகிருஷ்ணனை படிக்க வைக்க தொடங்கிய போதும் அவருக்கு படிப்பில் ஆர்வம் இல்லாமல் தெருக்கூத்து நாடகத்தில் கலையார்வம் பிறக்க நாடக குழுவுடன் சேர்ந்து அவரது நடிப்பு பயணத்தை தொடர்ந்தார். ஆறாவது அகவையில் நவாப் நாக ராஜமாணிக்கம் நாடக குழுவில் சேர்ந்த ராதாகிருஷ்ணன் அவர்கள் பிறகு என் எஸ் கிருஷ்ணன் நாடக குழுவில் சேர்ந்தார். ராதாகிருஷ்ணன் அவர்கள் தன்னுடைய முதல் திரைப்படமான மங்கையர்க்கரசியில் வேலையில் சேர்வதற்காக காக்கா பிடிக்க வேண்டிய அவருடைய தாயார் கூறியதும் உண்மையான காகத்தை பிடித்து கொண்டு போய் வேலை கேட்பார். அந்த காலத்தில் அந்த காமெடி காட்சி மிகவும் பிரபலம். அதன் காரணமாகவே இவர் காக்கா ராதாகிருஷ்ணன் என்று அழைக்கப்பட்டார். அறுபது வயதுக்கு பிறகும் திரைப்படங்களில் நடித்த இவரது அண்மைய திரைப்படங்களான Vasil Raja MBBS, உன்னை தேடி, காதலுக்கு மரியாதை, மாயி, Thevar மகன் ஆகிய திரைப்படங்களில் நகைச்சுவை காட்சிகளில் நடித்து மக்களை கவர்ந்தார். குறிப்பாக Thevar மகன் திரைப்படத்தில் வில்லனாக நடித்த நாசர் அவர்களின் தந்தையாக ஒரு குணச்சித்திர கதாபாத்திரத்தில் கை ஊனமானவராகவும் வாய் பேச முடியாதவராகவும் நடித்திருப்பார். ஆனால் கை ஊனமாக இருந்தாலும் வாய் பேச முடியாமல் நடித்திருந்தாலும் அவர் முகத்தில் அவருடைய அந்த வில்லத்தன கோபத்தை வெளிக்காட்டியிருப்பார். ஒவ்வொரு காட்சியிலும் அது ரசிகரிடம் பெரும் ரசிக்கும் காட்சியாக இருந்தது. இதேபோன்று மாயி திரைப்படத்தில் வடிவேலு, கோவை சரளா இவர் மூன்று பேரும் சேர்ந்து கலக்கிய காமெடி இன்று மக்களால் ரசிக்கப்பட்டு வருகிறது. இவர் ஒரு ஐடியா கொடுக்க அந்த ஐடியாவை கேட்டு வடிவேலு கோவை சரளா மீது பாய அதில் உள்ள அந்த தவறான தகவல் ஊர் முழுவதும் பரவுவது போன்ற அந்த காட்சியில் இவர் ஒரு நல்ல காமெடியை வெளிக்காட்டியிருப்பார். அந்த அளவுக்கு குணச்சித்திர வேடமாக இருந்தாலும் சரி, காமெடி வேடமாக இருந்தாலும் சரி, நன்கு நடித்து கலக்கியவர். ஏன் வில்லன் வேடத்திலும் அருமையாக நடித்திருப்பார். Vasil Raja MBBS திரைப்படத்தில் குணச்சித்திர வேடத்தில் பல காட்சிகளில் ரசிகர்களை கண்கலங்க வைத்தார். அந்த நடிப்பும் மிகவும் பிரபலம். இவரது பிற குறிப்பிட்ட படங்களான நல்லதம்பி, வண்ண சுந்தரி, சந்திரகிரி, மங்கையர்க்கரசி, உத்தமபுத்திரன், மனோகரா, தாய் மகளுக்கு கட்டிய தாலி, தாய்க்கு பின் தாரம், வந்தாலே மகராசி ஆகிய திரைப்படங்கள் எல்லாம் இவர் நடிப்பால் பெரும் புகழை பெற்றார். இதேபோன்று காதலுக்கு மரியாதை திரைப்படத்தில் ரிட்டையர்டான மிலிட்ரி மேனாக கையில் துப்பாக்கியோடு இவர் செய்கின்ற அந்த சேட்டைகள் அந்த திரைப்பட வெற்றிக்கு அதுவும் உதவியது. சார்லி, விஜய் அவருடன் சேர்ந்து அவர் செய்த அந்த லூட்டி பெரிய வரவேற்பை மக்களிடம் பெற்றது. சினிமாவில் அரை நூற்று ஆண்டு காலம் சிறந்த புகழோடு வாழ்ந்த பழம்பெரும் நடிகர். குணச்சித்திர வேடங்கள், வில்லன் வேடம், காமெடி வேடம் என கலக்கிய முக்கியமான தமிழ் சினிமாவின் நடிகர் ஐயா ராதா கிருஷ்ணன் அவர்கள். திரு காக்கா ராதாகிருஷ்ணன் அவர்களின் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான வருடங்களையும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மங்கையர்க்கரசி, நல்லதம்பி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு வனசுந்தரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு மனோகரா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மின்னல் வீரன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு குணா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு தேவர் மகன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு இருவர், காதலுக்கு மரியாதை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு உதவிக்கு வரலாமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு உனக்காக எல்லாம் உனக்காக, உன்னை தேடி, ஹலோ, ரோஜாவனம், இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு விண்ணுக்கும் மண்ணுக்கும், மனதை திருடிவிட்டாய், இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மானஸ்தன், Vasil Raja MBBS, இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இதய திருடன், இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு என் உயிரிலும் மேலான, ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இவை அனைத்தும் இவர் நடித்த முக்கியமான திரைப்படங்களாகும். ஆனால் இவர் நடித்த மொத்த திரைப்படங்கள் அறுநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படமாகும். அந்த அளவுக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக வித்தியாசமான உடல் மொழி, வித்தியாசமான டயலாக் டெலிவரி, வித்தியாசமான முகபாவனை மூலம் தமிழ் சினிமாவில் தனக்கென தனி இடம் பிடித்தவர். MGR, Sivajiganesan, ஜெமினி கணேசன், முத்துராமன், Nagesh, சந்திரபாபு இது போன்ற பல நடிகருடன் நடித்தவர். அதே போன்று மனோரமா, காந்திமதி, கோவை சரளா போன்ற பல நடிகர்களுடன் நடித்தவர். சினிமாவில் ஒரு பழம்பெரும் நடிகர் திரு காக்கா ராதாகிருஷ்ணன் அவர்கள். மூச்சு திணறல் காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ராதாகிருஷ்ணன் அவர்கள் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஜூன் பதினான்காம் தேதி மாலை நேரத்தில் மாரடைப்பால் மரணமடைந்தார். இவருக்கு இரண்டு மனைவிகள் உள்ளனர், இரண்டு மகன்கள், நான்கு மகள்கள் இருக்கிறார்கள். ராதாகிருஷ்ணன் அவர்கள் சென்னை டி நகரில் குடும்பத்துடன் வசித்து வந்தார். இவரது சொந்த ஊர் திண்டுக்கல். ஆனால் வளர்ந்தது எல்லாமே திருச்சி அருகிலுள்ள சங்கிலியாண்டபுரம் என்ற ஊராகும். பிறகு சென்னையில் குடிபெயர்ந்தார். இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கு முன்பே நாடக மேடைகளில் நடிக்கத் தொடங்கிய மாபெரும் நடிகர், நான்கு தலைமுறை நடிகருடன் நடித்த பழம்பெரும் நடிகர். சினிமா உலகம் இருக்கும் வரை காக்கா ராதாகிருஷ்ணன் என்ற பழம்பெரும் நடிகரின் பெயரும் புகழும் நிலைத்து இருக்கும். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.